Maadi Thottam த்தில் இருக்கிற பூச்செடிகளில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால மண் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எப்போதுமே நம்மளோட மண்கலவை நல்லா ஹெல்த்தியாக இருந்தாலே செடிகளில் நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால மண் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், செடிகளோட வளர்ச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும், நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும், மண்ணில் நல்ல பாக்டீரியாஸ் அதிகரிக்கும். இந்த ஃபர்டிலைசர் பூச்செடிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற எல்லா விதமான பூச்செடி, பழச்செடி, காய்கறி செடி எல்லா செடிகளுக்கும் பயன்படுத்த முடியும். மண்கலவை ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னாலே நம்மளால ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியாது. எல்லாராலையுமே உயிர் உரம் வாங்கி பயன்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. அதுக்காகவே நம்ம வீட்டில் நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி நம்ம மண்கலவையை நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும். இந்த பவர்ஃபுல் லிக்விட் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு தினந்தோறும் நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, பருப்பு, உளுந்து கழுவுன தண்ணி வேஸ்ட்டாக அப்படியே கீழே தூக்கி ஊற்றிடாமல் ஒரு பக்கெட்டில் கலெக்ட் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ஒரு மூணு நாளைக்கு நல்லா புளிக்க வைங்க. புளிச்சதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு பங்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா சம அளவில் ஒரு பத்து மடங்கு தண்ணி கலந்துட்டு மாடித்தோட்டில் இருக்கிற எல்லா விதமான செடிகளுக்கும் மண் காஞ்சிருக்கும் போது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இந்த லிக்விட் ஃபர்டிலைசரை இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு இது கூடவே ஒரு அஞ்சாறு வாழைப்பழத்தோல் சேர்த்து ஊற வைங்க. வாழைப்பழத்தோலில் செடியில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு தேவையான பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் இருக்கிறதுனால நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இந்த லிக்விட் ஃபர்டிலைசரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.